துறவரம் அப்படின்னா இல்லறத்திலிருந்து துறவு போன்றது துறவரம். இல்லறத்திலே இருந்துக்குன்னு துறவரத்தை கடைபிடிக்கிறது ஒரு அறம்.
ஆ. ஆ.
கணவன் மனைவி பிள்ளைங்க எல்லாரும் இருப்பாங்க.
ஆமாம்.
அதில் இருந்து தெய்வத்தை ஓயாமல் வழிபடுறது இல்லற துறவரம்.
ம்.
இல்லறத்தை விட்டு அகண்டு தனித்திருந்து துறவரம் பூண்டு இறைவனை வழிபடுறது ஒரு துறவர வழிபாடு.
ஆ.
இப்படி ரெண்டு விதமாக இருக்குது.
சரி. இல்லறத்திலே இருந்துக்கிட்டு துறவரத்தை மேற்கொள்ள முடியுங்களா?
முடியும். அது முடியும்னா இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ஆ.
இப்போ நம்ம ஆசிரமத்தில்
ம்.
நிறைய பேர் வந்து உபதேசம் வாங்கினாங்க.
ஆமாம்.
ஆனால் கணவனுக்கு வந்து இந்த தெய்வ பழ பாதையில் போகணும், தெய்வத்தை நம்ம அடையணும் அப்படின்ற முயற்சியோடு நம்மக்கிட்ட வந்து உபதேசங்கள் வாங்குறாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் இவன் வாங்கின்னு வீட்டுக்கு போனவுடனே மனைவி விடுறதில்லை.
ஆ.
இந்த பாடத்தையே பண்ண முடியாத அவ தொந்தரவு கொடுத்து அவனை இதிலேருந்து விலக்கி இல்லறத்தில் வச்சுக்கிறான்.
ஆமாம். ஆ.
அப்போது இந்த ஞான பாதைன்றது அவங்ககிட்ட இல்லாமல் போயிடும்.
ம்.
அவனுக்கு பற்று இருந்தாலும் அவளுடைய மனைவியினுடைய உபதரத்தால் அவன் அந்த தெய்வீக பாதையில் போகவே முடியாமல் போயிடும்.
ஆமாம். போக முடியாமல் போயிடுது.
அப்போது இல்லறத்திலிருந்து துறவரம் கொள்ளணும்.
ஆ.
எப்படி துறவரம் கொள்ளணும்?
ம்.
இப்போ ஒரு கணவன் மனைவி கல்யாணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரெண்டு குழந்தை ஆகிப்போச்சு.
ம். ஆமாம்.
ரெண்டு குழந்தை ஒரு பருவத்துக்கு வந்துடுச்சு.
ஆ.
அப்போ கணவன் மனைவி பேசிக்கணும், இனிமேல் உன் உறவு என் உறவு இருக்கக்கூடாது, நம்ம குழந்தைங்க உருவாகி போச்சு, நம்ம துறவி மாதிரி வாழணும்.
ஆ. ம். ம்.
ஆனால் இல்லறத்திலேயே இருக்கணும்.
ம்.
இல்லறத்திலே இருந்து துறவி மாதிரி, துறவின்னா பற்றற்று இருக்கணும்.
பற்று.
அப்போ எதையுமே ச எந்த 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 என் பிள்ளை என் சொத்து என் வீடு என் பணம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
சரி.
ஆனால் நம்ம செயல் மட்டும் இருக்கணும், எது மேலேயும் பற்று இருக்கக்கூடாது.
ம். சரி.
அப்படி கணவன் மனைவி ஒத்து வாழ்ந்தா இல்லறத்துல துறவரம் வாழலாம். ஆனா மனைவி துறவரத்துல இருக்கணும்னு நினைச்சு இல்லறத்துல இருக்கிறோம், கணவன் ஒத்துக்கலைன்னா அவ இல்லறத்துல போக முடியாது.
சரி. சரி. போக முடியாது.
அதே நேரத்தில் கணவன் துறவரத்துல போகணும் இல்லறத்துல இருந்துக்கினு அப்படின்னு மனைவி ஒத்துக்கலைன்னாலும் போக முடியாது.
ஆமாம். போக முடியாது.
அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், ஞானத்தை அடையணும்னா முதல்ல அவன் உடல் ஒத்துழைக்கணும்.
ம்.
உடல் உபாதைகள் நோயாளி வந்து இதில் போக முடியாது.
போக முடியாது.
ஏன்னா அவன் மனம் நோய் மேலே தான் போகுமே தவிர ஞானத்து மேலே போகாது.
ம்.
அதனால முதல் அவன் உடல் ஆரோக்கியமாக இருக்கணும்.
சரி.
அடுத்தது அவன் குடும்பமாக ஒத்துழைக்கணும். அவனுக்கு ரெண்டாவது அவன் தொழில் ஒத்துழைக்கணும்.
ம்.
இதையெல்லாம் ஒத்துழைச்சாதான் இதில் சாதிக்க முடியும். இதில் எது குறைபட்டாலும் அவனால் சாதிக்க முடியாது.
சரி சரி.
அதனால இல்லறத்துல இருந்து கணவன் மனைவி ஒத்து போற குடும்பங்கள் எத்தனையோ இருக்குது.
சரி.
அந்த மாதிரி குடும்பங்கள் சாதிக்கும். ஆனா ம கணவன் இல்லை அந்த ஞான பாதையில போனோன்னு கணவன் மனைவி ஒத்துக்கலனா இவனால போக முடியாது.
போக முடியாது.
அதே நேரத்தில் மனைவி போனோன்னு கணவன் ஒத்துக்கலனாலும் அவளால் போக முடியாது. அதனால தான் ஒரு வீடியோவில் ஒரு வாட்டி கேள்வி கேட்டிருந்தாங்க, நான் இல்லறத்துல இருந்துக்குன்னே துறவரம் மேற்கொள்ளணும் பெண்கள், அது முடியுமா முடியாதா?
சரி. ம். ம். ஆமாம்.
நான் சொன்ன முடியாது.
முடியாது.
இல்லறத்திலிருந்து பெண்களால் சாதிக்கவே முடியாது. கணவன் ஒத்துழைக்காம நீ எந்த காரியமும் அங்கே சாதிக்க முடியாது. அதனால இரு மனசு ஒத்துழைச்சால் மட்டும்தான் அது சாதிக்க முடியும்.
சரி.
ஒரு மனசு முடிவு பண்ணி சாதிக்கவே முடியாது.
அப்போது பெண்களுக்கு வந்து ஒரு சிறப்பை சொல்கிறாங்க. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை அப்படின்றாங்க. ஒரு பெண்ணு நினச்சா மழையை பெய்ய சொன்னால் பெய்யும்.
ஆ பெய்யும்.
அது வந்து கணவனே கண் கண்ட தெய்வம்னு கணவனை வழிபடக்கூடிய ஒரு பெண் கற்புக்கரசு சொன்னால் செய்யும்.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்ன.
<laughs>
இப்போ பெய்யன்னா பெய்யாது.
ஆ
ஏன்னா ஒரு கா ஒரு விஷயம் சொல்றேன்.
ஆ
அவ்வை ஒரு ஊருக்கு போது, அந்த ஊர் வந்து தாத்தார வெடிச்சு போய்க்குது, மழை இல்லாம.
ஆ ஆ
ஜனங்கள்லாம் வறுமையில வாடுது.
ம்.
ஆனா ஒருத்த மட்டும் வசதியா இருக்கிறான்.
சரி.
அந்த ஒருத்த முடிஞ்சவனு கொடுக்குறான், முடியாது இன்னும் இல்லைன்னுறான்.
ஆ.
இதுக்கு என்ன காரணம்டா அப்படின்னு யோசிக்குது அவ்வை. மழை இல்லாதால் தானே இந்த வறுமை அப்படின்னுட்டு அவ்வை சொல்லுது, இந்த ஊர்ல எல்லாரும் கெட்டமையா இருந்துட்டு போட்டோம், ஆனா ஒரே ஒரு நல்லவன் இல்லையா அந்த ஊர்ல, அந்த ஒரு நல்லவனுக்காக நீ பெய்யுந்து பெஞ்சது.
ஆமாம். ஆ. ம். ம்.
இப்போ இந்த மதவாதிங்கன்னு சொல்றாங்கல்ல, பல மதவாதிங்க மழை இல்லைன்ட்டு பீச்சில் ஒரு ரெண்டாயிரம் பேர் ஒரு மதத்துக்கார் பூஜை பண்றாங்க, மழை வரல.
ஆமாம். ம். ஆமாம். ஆமாம்.
இன்னொரு மதத்துக்காரன் போறான், நீ பண்ண வர நான் பண்ணாதான் வரணும், அவன் போய் பண்றான், வரல.
வரல.
இது மாதிரி பல அமைப்புகள் பூஜை பண்ணு வரல. காரணம் என்ன?
ஆ.
மழைக்காக பண்ணல, இவன் விளம்பரத்துக்காக பண்ணிங்கிறான். அவங்கெல்லாம் அதுக்காக பண்ணல. நளாயினி தன்னுடைய கணவனை கூடையில வச்சு தூக்கிக்கின்னு போது அந்த கூடை ஒரு இரவானத்துல பட்டு போகுது.
ஆமாம். ம்.
அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்ணு சொல்லுது, யாரோ ஒருத்தர் என் இரவானத்தை பிச்சை போட்டு போடுறான், போது வெடியத்துக்குள்ள அவ தாலி அறந்துடணும் அப்படின்றான்.
ம். ஓ.
வீட்டுக்குள்ள இருந்து சொல்லிட்டான்.
சரி சரி சரி.
நளாயினி சொல்ற, பொழுது வெடிஞ்சாதானே என் தாலி அறும், பொழுது வெடியக்கூடாதுன்னு சாபம் வைக்கிறான். சூரியனே வரல.
ஆ.
இப்படி இருந்த பெண்கள் அது.
சரி.
இப்ப இருக்கிற பெண்களை வந்து பெய்யுன்னா பெய்யாது.
ஏன்னா திருக்குறள்ல சொல்லியிருக்காரு.
திருக்குறள் ரெண்டாயிரத்தி நூறு வருஷத்துக்கு முன்ன தம்பா உலக பொதுமறை தான்.
இன்னைக்கும் உலக பொதுமறை தானே இப்பயும் பொது.
ஆனா திருக்குறள் மாதிரி எவனை வாழ்ந்து உண்டா? ஒவ்வொருத்தனை காட்டு பார்க்கலாம். திருக்குறள் மாதிரி வாழ முடியாது.
ம்.
திருக்குறள்ல சொல்லிக்கிற மாதிரி பெண்ணும் வாழ முடியாது, ஆணும் வாழ முடியாது.
ம்.
ஆனா நீதி அது.
சரி சரி.
திருக்குறள்ன்றது சாதாரண விஷயம் இல்ல.
ஆமாம்.
அது ஒரு உலக எந்த மதமும் சொல்லாத விஷயத்தெல்லாம் திருக்குறள்ல சொல்லிக்குது.
சரி.
ஆனா திருக்குறள் மாதிரி வாழ முடியாது. வாழ முடியாத போது பெய்யுன்னா பெய்யாது,
அதனால் அது பேசி பிரயோஜனம் இல்லை இப்போ.
பயனே கிடையாது சாமி.
சரி. இப்போ பெண்களுக்கு வந்து ஆன்மீகத்தில் போகணுன்னு ரொம்ப விருப்பம். ஆரம்ப காலத்துலேருந்து அப்படியே வந்தவங்க அவங்க திருமணம் ஆயிடுச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி கணவர் வந்து ஒத்துழைக்கல, அவர் வந்து என்வி சாப்பிட்றாரு, வேற வேற கெட்ட பழங்கள் இருக்குது, இதனால அவங்க வந்து ரொம்ப சங்கடப்படுறாங்க.
சரி
ஆனால் அவங்களோட விருப்பம் ஆன்மீகத்தில் போகணும்.
சரி,
அப்போ அவங்களுக்கு என்னதான் நம்ம நம்ம என்ன சொல்ல முடியும் நம்ம?
ஒன்னும் சொல்ல முடியாது. ஒண்ணு அவங்கள விட்டு விலகணும்.
ம்.
விலகினால் மட்டும்தான் அவங்க எண்ணம் ஈடேறும்.
அப்போ அவங்க வாழ்க்கை போயிடாது.
போ வாழ்க்கை கடவுளை பத்தி நம்பர் ஒனுக்கு வாழ்க்கையை பத்தி கவலை இல்லையா?
ஆ.
வாழ்க்கையை நம்பர் ஒன்னு கடவுளை விட்டுற வேண்டியதுதான்.
ஓ.
ஏன்னா உனக்கு ஒத்து வராத போது உன் எண்ணத்துக்கு மாறான கணவன் அமைஞ்சா ஒண்ணு நீ கணவனை விட்டு விலகணும், இல்ல தெய்வீகத்தை விட்டு விலகணும்.
ஆ. சரி.
தெய்வீகத்தை விட்டு விலகினா உன் கணவன் விருப்பப்படி நீ வாழலாம். இல்ல உன் விருப்பப்படி வாழனா கணவனை இழந்து வெளியே வரணும்.
ம்.
தெய்வம் மட்டும்தான் போனோம், கணவன் முக்கியம் இல்லை.
ம்.
கணவன் இன்னைக்கு வந்தான், கணவன் நீ பிறக்கும் போது வரல, பாதியில வந்தான், பாதியில போக போறான்.
ம். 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 ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ.
தெய்வம் அப்படி இல்லை, எப்பவும் நிலையானது.
சரி.
அதனால அதை விட்டுற, கணவனை விட்டுற, தெய்வத்தை பிடிக்கிறேன்னு போலாமே தவிர அங்கேயே இருந்து நீ சாதிக்கவே முடியாது.
ம். முடியாது.
இடையூறுகள் தான் ஏற்படும்.
அதுக்கு காரைக்கால் அம்மையாரை தான் ஒவ்வொருத்தரும் பிறக்கணும் போல இருக்குது.
காரைக்கால் அம்மையாரு கணவன் நீ தெய்வம்ன்றான் மனைவிய, இருந்தாலும் அங்க இருக்கக்கூடாதுன்றான்.
ஆமாம் ஆமாம்.
அதனால வீட்டை விட்டு வெளியே வந்தான். அப்படி போனால் தெய்வத்தை சாதிக்கலாம்.
வெளியே வந்துட்டாங்க.
கணவன் ஏடா கூடமானவனா வச்சுன்னு உன் தெய்வ பக்தி அங்க செல்லாதுமா.
ம்.
அதனால அது சாத்தியப்படாது. ஒண்ணு எதையாவது ஒண்ணு இழக்கணும் நீ.
கிழக்கு.
ஒண்ணு தெய்வத்தை இழந்தா கணவனை கூட வாழலாம், இல்ல கணவனை இழந்தா தெய்வத்தை கூட வாழலாம்.
சரி சரி
உனக்கு எது முடியுமோ அதை செய்வோம். இது நீ நீ சொல்லி நான் சொல்லி செய்யற விஷயம் இல்லை.
சரி.
ஏன்னா நான் சொல்லிடுவேன் கணவனை விட்டு விலகிடுவேன், அங்க போய் கஷ்டமாயிடும்.
ஆமாம்
நான் கணவன் கூட மல்லு கட்டின்னு வாழ்ந்திருப்பேன், இந்த ஆள் சொன்னான் இந்த ஆள் பேச்ச கேட்டு நான் வெளியே வந்தேன், இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்படுறேன்.
ஆமாம் ஆமாம்
இது மாதிரி அவங்க அவங்க முடிவு எடுக்கணுமே தவிர இது மற்றவங்க சொல்லி செய்யற விஷயம் இல்லை இது.
ஆமாம். இல்லை. இப்போ நம்ம ஆன்மாவை வந்து மாயை மூடி இருக்கு, அதனால நம்ம வந்து தெளிவில்லாமல் வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவு அடைய முடியல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அந்த மாயையை விளக்கிறதுக்கு இந்த பாடங்கள் உபதேசங்கள் பயன்படுது.
ம்
ஆனால் இதெல்லாம் வாங்கியும் வந்து செய்ய முடியல, அது விலகலை, செய்துக்கிட்டே இருக்கிறான் தொடர் முயற்சியால், ஆனால் அவனுக்கு விலகலை.
ம் ம்
அப்போ என்ன அது காரணம் என்ன, ஏன் விலகலை?
எதை செய்தாலுமே அஞ்சு நிமிஷம் நீ செய்தனாலும் மனம் நின்று செய்யணும், அதனுடைய பலன் உனக்கு உண்டு.
ஆ. ம். ம். சரி.
ஆனால் மனம் நிற்காம நீ எதை செய்தீனாலும் அது பலன் கிடையாது.
ம். ம். ம்.
அது மாதிரி நீ தெய்வீகத்தில் இருக்கணும்னுட்டு ஊட்ட ஊர் ஆசையெல்லாம் உன் மனசுல சேர்த்துக்கின்னு உட்காந்து நான் தெய்வத்தை பண்ணேன்னா ஒருபோதும் பண்ண முடியாது.
ம்.
நீ நான் தான் சொல்லிக்கிறேன், தெய்வத்தை அடையணும்னா நீ இந்த உலக விஷயத்தை இழக்கணும்.
இழக்கணும்.
இழந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும்.
சரி.
நீ உலக பொருளெல்லாம் உனக்கு ஓணும், உலக பேரெல்லாம் உனக்கு ஓணும், உலக புகழெல்லாம் உனக்கு ஓணும். தெய்வத்தை வழிபட்டால் ஒப்புக்கு வழிபடலாம், உண்மைக்கு வழிபட முடியாது.
ம். மிகப்பெரிய ஞானின்னா எல்லாத்தையும் திறந்துடணும்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து ஆடையை கூட திறந்து நிர்வாணமாக போகிறாங்க. அதனால என்ன பயன்? ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்க?
துறந்தேன்னுட்டு யாருமே துறவி, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், பட்டினத்தார் துறவி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம். ஆமாம்.
ஆனால் பட்டினத்தார் துறவி கிடையாது.
ம்.
துறவின்றவன் இந்த உலகத்தில் ஒருத்தரும் கிடையாது.
ம்.
துறவி ஆனான்னா உயிரோடு இருக்க முடியாது அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன்.
ம். ம். ஆஹா.
ஏன்னா துறவி நீ எதை துறக்கிற? உனக்கு எது பிடிக்கலையோ அதை துறக்கிற, ஆனா எல்லாத்தையும் துறக்கல.
ம்.
இப்ப பட்டினத்தார் வந்து ஒரு துறவி.
ஆமாம்.
அவர் ஏன் அவங்க அம்மா கோசம் அந்த ஊரையே சுத்தி சுத்தி வரணும்? அவங்க அம்மா செத்த பிறகுதான் உஜ்ஜினிக்கு போனார் அவரு.
போனார். ஆமாம்.
அவங்க அம்மா சாவர வரைக்கும் அந்த ஊரையே ஆயிரம் திட்டு வாங்கினா ஆயிரம் சாப்பாடு கஷ்டப்பட்டுன்னு அந்த ஊரையே சுத்தினாரு. அவர் எப்படி துறவி ஆக முடியும்? அம்மா உன்னுடைய ஆசையை வச்சுக்கின்னு எப்படி துறவி ஆக முடியும்?
ம். வாக்கு கொடுத்துருக்காரு அம்மாக்கு.
வாக்குன துறவிக்கு போய் வாக்கு நய வாழுது.
அவங்க அம்மா போகும்போது கேட்குறாங்க அவங்க.
தெய்வ வாக்கு மட்டும்தான் உனக்கு ஓணும். உன் வாக்கெல்லாம் இந்த உலகத்தை செல்லாது.
ஆ.
நான் கூட ஆயிரம் வாக்கு பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ.
அதனால அதுக்காக தேடிங்கிட்டா? கடவுளை தேடுறவனுக்கு உலக வாக்குன்னா நிச்சயம். கடவுள் வாக்கு தான் பெருசு, உன் வாக்கு பெருசு கிடையாது.
ம். ம்.
உனக்கு பற்று இருக்குது, அதனால நீ சுத்திந்த
இருந்தது. சுத்தின்னு இருந்த அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் பற்று போயிடுச்சு.
பற்று போயிடுச்சு உனக்கு, நீ கிளம்பிட்ட.
ஆமாம்.
அப்போ துறவின்றவன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது.
ஆ.
எல்லாரும் சும்மா சொல்லுவா, ஊட்ட விட்டு ஊடு பிடிக்கல, ஊட்ட விட்டு நான் வெளியே வந்துட்டேன்னா துறவி. ஆனா எனக்கு தெய்வ பற்று இருக்குது, நான் எப்படி துறவி ஆக முடியும்?
ம்.
துறவின்னு ஒருத்த உலகத்துல கிடையாதுப்பா. துறவின்னு போனந்தான், அதுதான் எல்லாத்தையும் திறந்துச்சு, தான் உயிரை கூட திறந்துச்சு.
சரி சரி.
அதுதான் துறவி. போன மட்டும்தான் துறவி.
ம்.
உயிர் உடல்ல ஓடுறவ எவனுமே துறவி கிடையாது.
கிடையாது.
எதையோ ஒண்ணு புடிச்சுன்னுப்பான்.
ம்.
இப்போ நான் வீடு குழந்தை குட்டி எனக்கு ஓணும்,
ஆமாம்.
நான் சும்மா நான் ஒரு குடும்பஸ்த மாதிரி நடந்துக்கிறேன்.
சரி.
நீ துறவி.
ஆ.
ஆனா இந்த ஊடு வேணாம், ஊரு வேணும் உனக்கு.
ஆ. ஆமாம்.
ஆனா என்னிலிருந்து நீ மாறுபட்டுதாங்கிற, அப்ப நீ துறவியா?
இல்லை.
துறவின்னு ஒருத்தன் கிடையாது உலகத்துல.
ம்.
துறவினா போனோம்.
இப்போ அருட்பிரகாச வள்ளலார் ஒரு இதுக்கு போயிட்டு வரும்போது அந்த தெருவில் உக்காந்துட்டு இருந்த ஒரு சாமியார்
சரி,
எல்லாம் வந்து ஆடு போகுது மாடு போகுது மனுஷன் போகுது.
ஆமா ஆமா
அப்புறம் வள்ளலார் வர்ற பையன் மனுஷன் வரான் மனுஷன் வரான்னு துணி எடுத்து கட்டியிருக்காரு இல்லைங்களா?
ஆமா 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 ஆமா, அதுதான் மனுஷன்னு பேரு.
அது அவருக்கு என்ன பேருங்க? அவருக்கு வள்ளலாருக்கு மனுஷன் பேர்.
யாருக்கு? வள்ளலாருக்கு மனுஷன்னு பேரு.
இவருக்கு
நம்ம மனுஷன் மாதிரி இருக்கிறோம், ஆனா மிரு நாய் மாடு கோழி கொக்கு இருக்கிற குணங்கள் இருக்குது.
ஆ
அதனால நம்ம போகும்போது சொன்னா மாடு போகுது, ஆடு போகுது, நாய் போகுது, நரி போகுதுன்னா, அவரு வரும்போது மனுஷன் வரானா, மகான் வரான்னு சொல்லல, துறவி வரான்னு சொல்லல, மனுஷன் வரானா.
சொன்னான். ஆ ஆ
ஏன்னா சுத்தமானவன் வரான், மனித குணம் உள்ளவன் வரான்.
சரி சரி
அவன் வந்து உடலை பார்த்து சொல்ல, உள்ளகிற பொருளை பார்த்து சொன்னான். அதனால மனுஷ பொருள் உள்ளகுது, இவனுக்கு மனுஷ உடல் மேல இருக்குது, உள்ள மிருகம் இருக்குது அப்படின்றதுக்காக போறனெல்லாம் மிருகம் காது இதுன்னு சொன்னான்.
சரி சரி.
இவர் வரும்போது மனுஷன் வரான். அப்ப மனுஷனுக்கு மனுஷன் வெக்கப்பட்டான், மிருகத்துக்கு வெக்கப்படல.
ஆமாம். ஆ ஆமாம்.
அதனால வெக்கப்பட்டதால ஒரு மனுஷனை பார்த்தோன்னே இவனும் மனுஷனானான்.
ஆ
இவன் மனுஷனா இல்லைன்னா போறவன மிருகம் சொல்ல மாட்டான். நான் தான் போறேன், என் தம்பி தான் போறான், என் அண்ணன் தான் போறான்னுவான்.
ஆ ஆமாம்.
அவன் மனுஷனா இருந்ததால போறதெல்லாம் மிருகமா தெரிஞ்சது.
ஓ
ஆனா மனுஷன் வரும்போது ஆஹா என்ன மாதிரி மனுஷனும் வர்றாருன்னு வெக்கப்பட்டு துணியை கட்டினான்.
ஓ அதுதான் எதுக்காக அந்த துணியை எடுத்துட்டு நிர்வாணமாக இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இப்ப
நிறைய துறவிகள் அது மாதிரி இருந்திருக்காங்க, மகான்கள் இருந்திருக்காங்க.
ஆமா, இப்போ இங்க நாய் நரி பேய் பிசாசு இருந்ததுன்னா நான் துணி கட்டியிருந்தேன்னா அம்மனை கட்டிய பத்துந்தான்னா ரெண்டும் ஒண்ணுதான், ஒண்ணு எனக்கு வெக்கம் கிடையாது.
ஆமாம். ம் ஒன்று தான். ஆமாம்
ஆனா வேற ஒரு ஊர்ல இருந்து ரெண்டு மனுஷன் வந்தான் நான் என்ன பண்ணுவேன்?
ஆமாம்.
வெக்கம் வந்துடும், துணி கட்டுவேன்.
ஆ
அது மாதிரி அவன் என்ன பண்ணான், போறனால மிருகமாக இருந்தாலும் இவன் நிர்வாணமா இருந்தான். மனுஷன் வந்தவொடனே துணியை கட்டிக்கினான். அதான் வித்தியாசம்.
சரி சரி. ஆனால் அந்த நிர்வாணத்தினால ஒன்றும் கடவுளுக்கும் அதுக்கும் தொடர்பு கிடையாது.
மனசுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு.
ஆ ஆ
நிர்வாணமா இருந்ததால மனசுக்கும் அதுக்கும் தொடர்பு உண்டு. பற்று இல்லாத இருந்த மனம் அது.
ம் ஆமாம்.
நிர்வாணமா இருக்கும்போது பற்று இல்லை, எது மேலே துணி போட்டுக்கணும், அது பாட்டுக்கணும், அவன் பார்க்கறான் இவன் பார்க்கறான்ற பற்று இல்லை.
எது மாதிரி? ஆமாம், பற்று இல்லாமல்.
அதனால அவன் நிர்வாணமா இருந்தான். ஆனா நமக்கு பற்று இருக்குது.
ம்
அயன் பண்ணி போட்டுக்கணும், புது சட்டை போட்டுக்கணும், முடியை வெட்டிக்கணும், மீசெல்லாம் முறுக்கிக்கணும், இதெல்லாம் நமக்கு பற்றுகள்.
ஆ ஆ ஆ
அதனால நம்மளால நிர்வாணமா இருக்க முடியல. ஏன்னா நம்ம சராசரி மனுஷன், நமக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்கதான் செய்யும்.
சரி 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 சரி.
மகானுக்கு வந்து அது கிடையாது. அதனால அவன் நிர்வாணமா இருந்தான்.
பற்றற்ற நிலையில நிர்வாணமாக இருக்கிறது தப்பு கிடையாது.
இப்போ ஜெயின மதத்துல பார்த்தீங்கன்னா ஆணு பெண்ணு எல்லாம் நிர்வாணமாகவே போவாங்க.
ஆ ம்
அவங்களுக்கு குறுக்க ஒரு துணி மட்டும் மூடிக்கின்னு போவாங்க, இட்டுன்னு போவாங்க.
ஆ சரி சரி.
நிர்வாணமாக தான் போவாங்க. காரணம் என்னன்னா பற்றற்று இருக்கிறாங்க. ஆனா இந்த உலகம் பற்றற்று இருக்குதுன்னு ஒத்துக்காது.
ஆமாம்.
அதுக்காக ஒரு திரை புடிச்சுன்னு போவாங்க அவங்க போகும்போது.
ஓ
நல்லா பற்றோடு இருக்கிறவங்க, பற்று இல்லாதவங்களுக்கு ஒரு துணி தரை புடிச்சின்னு போவாங்க.
சரி சரி.
ஆனா அவங்க நிர்வாணமாக தான் போய் நிற்பாங்க. ஏன்னா உலகம் அவங்கள பார்க்குதா பார்க்கலையான்னு அவங்க யோசிக்கிறதே கிடையாது.
ஆ ஆ இல்லை, அது முறையான விஷயமா? ஏன் அதை அப்படி பண்ணணும்? ஏன்
பற்று வேணான்றது தானே, உடல் அழிய போற உடலையா, இது என்ன பாதுகாப்புக்குது?
இல்லை மற்றவங்கள பார்க்கணுமா இல்லையா?
மற்றவங்களை பத்தி அவங்களுக்கு கவலை இல்லை, அவங்களுக்கு தேவை கடவுள் தானே. நீ அதான் மற்றவங்களை பார்க்கும்போது நீ சராசரி மனுஷன் ஆயிடுவ.
ம்.
அதை தான் நான் சொன்னேன், நம்ம எல்லாம் மனுஷன், நமக்கு எல்லாம் ஓணும்.
ஆ.
அவன் மகானு, அவனுக்கு எதுவும் தேவையில்லை, கடவுள் மட்டும்தான் ஓணும்.
ம். அதனால் அவன்
கடவுளுக்கும் ஆன்மாக்கும் தான் சம்பந்தம், அந்த உடல் சம்பந்தம் இல்லை. அதனால அவன் நிர்வாணமா இருந்தானா துணி போட்டிருந்தா எல்லாம் ஒண்ணுதான் அவனுக்கு.
மாறுபட்டான்.
நமக்கு அப்படி கிடையாது, நம்ம பந்தாலாம் பண்ணணுமே.
ஆமாம்.
என்ன நம்ம அடுத்தவெல்லாம் மதிக்கணும், என்ன சாமின்னு நான் குருன்னு சொல்லணும், எல்லாம் ஏமாத்தின்னுக்குறோம்ல.
சரி.
என்னுடைய நிலை என்னான்றது எனக்கு தெரியுது இல்லை.
ம்.
அப்போ அதுதானே உண்மை. இப்போ நான் இவ்வளோ படித்தேன் அவ்வளோ படித்தேன், புளி இணுக்கத்தில் என்ன பயன் இருக்குது? ஒரு பயனும் கிடையாது.
ம்.
உண்மை, நான் படிக்காதவன், நான் ஒரு மாட்டு மேய்ச்சிருந்தவன். இன்னைக்கு ஏதோ இறைவனுடைய அருளால் நான் இங்கே உட்காந்து இப்போ பல பேருக்கு நான் சொல்லிங்கிறேன். ஆனால் அன்னைக்கு நான் கேள்வியாக கேட்டுன்னு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு நான் பதிலாக சொல்லின்னுக்கிறேன். காரணம் என்னன்னா இது அனுபவம் தான், அது இறைவன் தந்த அருள் தான். இங்கே எனக்குன்னு ஒரு தனி சிறப்புலாம் ஒன்றுமே கிடையாது சாமி. இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படியே தான் வாழறேன். ஒரே ஒரு சிறப்புன்னு என்னன்னா, அன்னைக்கு ஒரு பொடி சாப்பாட்டுக்கு எனக்கு வழி இல்லாத நான் தவிச்சேன். பட்னியும் பயிற்சியுமா துடிச்சேன் பசியில், படுக்க இடமில்லாத அடுத்தவங்க வீட்டில் போய் படுத்தேன். ஆனால் இறைவன் என்ன மனசுல தோணுச்சோ தெரியல, என்ன இரக்கம் வந்ததோ தெரியல, இன்னைக்கு பல ஆயிரம் பேருக்கு இங்கே சாப்பாடு போடுற அளவுக்கு வசதி வந்தது. இன்னைக்கு நான் படுக்க இடம் இல்லாத இந்த இடத்துல இன்னைக்கு ஐயா ஐநூறு பேர் படுக்கிறதுக்கு இடம் பண்ணி வச்சிருக்கிறேன். இதையெல்லாம் வந்து இறைவன் தந்த அருளை தவிர ஏன் திறமெல்லாம் இங்கே ஒன்றுமே கிடையாது, ஒரு திறமையும் கிடையாது. நான் ஒரு மண்ணாங்கட்டி சாமி.
அது உங்களோட அடக்கத்தை காட்டுது. சரி சாமி, சரி சாமி.
சொல்லுங்க சாமி.
இப்போ ஏற்கனவே கடைசியாக அந்த ஒரு அம்மா வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாங்க.
சரி சாமி,
அந்த கேள்விக்கு நான் வந்து இன்னமும் வந்து ஒரு ஆழமான ஒரு பதில் உங்கள்கிட்ட இருந்து வரணும் அப்படின்னு நினச்சி அந்த கேள்வியை மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன் சாமி.
சரி கேளுங்க.
கடவுள் மந்திரத்திற்குள் அடக்கம் என்று சொல்கிறார்கள், மந்திரம் பிராமணர்களுக்குள் அடக்கம் என்று சொல்கிறார்கள்.
சரி. ம் சரி சரி.
அப்படியானால் கடவுளை விட பிராமணர்கள் உயர்ந்தவர்கள் என எண்ணலாமா?
ம்
எது உண்மை?
எண்ணவே கூடாது, எண்ணவே கூடாது. அப்படி என்றவன் ஒரு முட்டாள். ஏன்னா பிராமணன்றது ஒரு சமுதாயத்தை சார்ந்தவன், அவன் ஒரு மனுஷன்தான். அவன் எப்படி கடவுளுக்கு ஈக்குவலா போய் அவனை ஒப்பிடலாமா? அவன் பிறந்தான், சாக போறான். பிறந்தான், வளர்ந்தான், முதுமை இளமை இருந்தது, இடைப்பருவம் வந்தது, முதுமை வந்தது. அவன் சாகிறவன். அவனை போய் இறப்பு பிறப்பு இல்லாத கடவுளுக்கு ஒப்பிட்டு பேசலாமா? அது நம்மளுடைய தவறு இல்லையா? அது நம்மளுடைய தவறு.
ம்.
இதை யார் உயர்ந்தவன் அப்படின்றதுக்கு மூணு மகான்கள் சொல்றாங்க.
ம்.
கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, யாரா உயர்ந்தவன் உலகத்துல அப்படின்னா, அவனுடைய வாழ்க்கையை யாருக்காக அர்ப்பணிச்சானோ அவனே உலகத்துல உயர்ந்தவன்டான்றான்.
ம்.
தன்னுடைய வாழ்க்கைய பிறருக்காக யார் ஒப்படைச்சானோ அர்ப்பணிச்சானோ அவனே உலகத்துல உயர்ந்தவன், அவனே கடவுளுக்கு சமமானவன். கடவுள்னு சொல்லல அப்ப கூட, கடவுளுக்கு சமமானவன் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொல்றார்.
ம்.
அப்போ ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்னு அவர் சொல்றாருன்னா, உன்னுடைய வாழ்க்கை நீ வாழற உன் குடும்பம், இது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது, இது எல்லாரும் வாழக்கூடியதுதான். ஆனா உன் குடும்பத்தையும் கடந்து உலகத்துக்காக நீ என்னென்ன செய்த, நீயே உயர்ந்தவன்டான்றார். இயேசுநாதர் சொல்றாரு, ஒரு இடத்துல இருந்து இயேசுநாதர் வராரு.
ம்.
ஒரு அவலை பெண், விபச்சார பெண், அவளை அந்த ஊர் ஜனம் மொத்த பேரை கல்லெடுத்து அடிச்சு தெத்திக்கின்னு ஓடுறாங்க, இந்த ஊர்லயே நீ இருக்கக்கூடாது அப்படின்னுட்டு. அப்போ அவளால தப்பிக்க முடியாம அழுதுகின்னு ஓடும் போது எதிர இயேசுநாதர் வர்றாரு. அவருடைய காலடியில விழுந்து அவருடைய கண்ணீர் அவர் காலில் விழுது. அவர் தூக்கி சொல்றாரு, என்னம்மா விஷயம்ன்றாரு. இது மாதிரி எல்லாரும் என்னை கல்லில் அடிக்கிறாங்க, நான் ஒரு தாழ்ந்தவ, என்னை வாழ தகுதியற்றவன் சொல்லி கல்லால் அடிக்கிறாங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க.
ம்.
இயேசுநாதர் கல்லெடுத்து அடிக்கிறவங்களை கேட்கிறாரு, ஏன்பா அந்த அம்மாவை கல்லெடுத்து அடிக்கிறீங்க, என்ன தவறு செய்தாங்க அப்படின்னு இயேசுநாதர் கேட்கிறார். அப்போ அந்த மக்கள் சொல்றாங்க, அவ தகுதியற்றவ, அவ ஒரு விபச்சாரி அப்படின்னுட்டு இந்த மக்கள்லாம் சொல்றாங்க. சரிப்பா, அவ விபச்சாரி, யாரு அவகிட்ட உடல் உறவு கொள்ளலையோ அவங்க கல்லால் அடிங்க அப்படின்றார். அப்போ இந்த கல்லால் அடிச்சவன் அத்தனை பேரும் அவகிட்ட உடல் உறவு கொண்டவன் தான், முட்டாள்கள் தான், எல்லாம் திருப்பிங்கன்னு போயிடுறான். அப்ப சொல்றாரு, யார் உயர்ந்தவன்? ஒரு விபச்சாரி உயர்ந்தவனா? விபச்சாரின்னு சொன்ன நீ உயர்ந்தவனா? விபச்சாரி உயர்ந்தவனான்றார் இயேசுநாதர். ஏன்னா அவளுடைய உடலை பல பேருக்கு அர்ப்பணிச்சிருக்கிறா, ஆனா நீ சுகத்தை பெற்றவ அவளை கல்லால் அடிக்கிறியே அப்படின்றார் இல்லையா? இது எவ்வளவு பெரிய புனிதமான வார்த்தை.
ஆமா.
நபிகள் நாயகம் வரார், நபிகள் நாயகம் வராருன்னு எல்லா பணக்காரனும் வரிசையில நிக்கிறான் அவரை பார்க்கறதுக்கு. அவர் யாருக்காவது ஆசீர்வாதம் பண்ணுவாரு அப்படின்னு பெரிய பெரிய பணக்காரெல்லாம் நிக்கிறான். அதுல என்ன மாதிரி ஒரு ஏழையும் நிக்கிறான்.
நபிகள் நாயகம் வராரு, எல்லாரும் முகத்தையும் பார்த்துன்னு வர்றாரு. நேரா வந்தவர் என்ன பண்ணாரு, அந்த ஏழையினுடைய கையெடுத்து அவர் தலையில வச்சுக்கினார். எல்லாரும் என்ன எதிர்பார்த்தாங்க, இவர் ஆசீர்வாதம் பண்ணுவார் எல்லாருக்குன்னு பார்த்தாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, அந்த ஏழையினுடைய கையெடுத்து தலையில வச்சுக்கினாரு. எல்லாருக்கும் ஒரே கோபம், என்ன இது இப்படி பண்ணிட்டாரு ஒரு நபிகள் நாயகம், ஒண்ணுத்துக்கு உதவ ஒரு பிச்சைக்காரன் கையெடுத்து வைக்க தலையில வச்சுக்கினாரு அப்படின்னும் போது அப்ப நபிகள் நாயகம் சொல்றார், உலகத்துல யார் உயர்ந்தவன்? நீ பணக்காரன் உயர்ந்தவனா? இல்லப்பா, ஒரு உழைப்பாளி உயர்ந்தவன்டா, அவன் உழைச்சே சாப்பிடுவான், அவன் உன்னை விட உயர்ந்தவன்டான்றார் இல்லையா? மகான்களுடைய வார்த்தைகள் யாருடைய மனமும் புண்பட இருக்காது. மகான்களுடைய வார்த்தைகள் இந்த உலகத்துக்கு பயன்படுறதா இருக்கும். அப்படி மதங்கள் வேறவா இருந்தாலும் மகான்கள் நோக்கம் ஒண்ணுதான் எல்லா மகானுக்கும். இதை பின்பற்றி போனால் அவன் தான் உயர்ந்தவனை தவிர பிறப்பால இறப்பால உயர்ந்தவன் தாழ்ந்தவனே இந்த உலகத்துல இல்லை சாமி. அவன் அவனே உருவாக்கிக்கிறது.
அப்போ கடவுளுக்கு நிகராக யாரையும் வந்து நம்ம நினைக்கக்கூடாது அப்படிங்கிறதான் சாமி.
நிகரா நினைக்கலாம், கடவுளா நினைக்க கூடாது.
ம்
கடவுளுக்கு நிகரா நினைக்கலாம், ஆனா கடவுளா நினைக்க கூடாது, தப்பு அது.
ம் எந்தெந்த செய்கைகள் செய்யும் போது அவனை கடவுளுக்கு நிகராக.
உலகத்துக்காக அவனுடைய வாழ்நாள் முழுதும் அர்ப்பணிச்சான்னா அவன் கடவுளுக்கு நிகரானவன், ஆனா கடவுள் கிடையாது.
ம்
நான் அதனால்தான் பல வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன், யாரையோ கடவுள்னு சொல்றாங்க, இது தவறு, சரியா புரிஞ்சிக்காம பேசுறாங்க. கடவுள்ன்றவன் பிறப்பு இல்லாதவன், கடவுள்ன்றவன் இறப்பு இல்லாதவன், அவன் தான் கடவுள். பிறந்து மறையறவெல்லாம் மகான்கள், ஞானிகள். ஆனா கடவுளாக முடியாது. கடவுளுடைய அருளை பெற்றவங்க அவங்கெல்லாம். அதனால அவங்கெல்லாம் மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் சொல்லலாம். அவங்கள கடவுளுக்கு ச கடவுளுன்னு சொல்லக்கூடாது, கடவுளுக்கு சமமானவன் சொல்லலாம்.
ம்
ஆனா கடவுளுன்னு சொல்றது தவறான வார்த்தை. அது அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்துறதுக்கு அப்படிலாம் சொல்லிக்கிறாங்க.
ம்
ஆனா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இயேசுநாதர் ஒரு இடத்துல சொல்லுவார், இறைவா ஏன் என்னை கைவிட்டுன்றார்.
ஆமாம்,
அப்போ இயேசுநாதரே சொல்றார், நான் இறைவன் இல்லைன்றார் இல்லையா?
இல்லைன்றாரு. ஆமாம். ஆ
இறைவன் எனக்கு மேல இருக்கிறான் அப்படின்றார். அப்போ இயேசுநாதர் பிறந்தார், ஏதோ கொடுமைப்பட்டார், மறைந்தார், மகான் அவர், அதுல எந்த சந்தேகமே கிடையாது.
ம்
ஆனா கடவுளும் சொல்லக்கூடாது, அவங்களுடைய அன்பு மிகைப்படுத்தி அது மாதிரி பண்ணிக்கிறாங்க பல பேரை.
ம்
ஆனா அது தவறு. கடவுளுக்கு சமமானவங்கன்னு சொல்லலாம், கடவுளுக்கு ஈக்குவலானவங்கன்னு சொல்லலாம்.
சரி.
ஏன்னா அவங்களுடைய சக்தியும் கடவுளுடைய சக்தியும் ஒன்றும் சேரும்.
ஆ
அதனால அவங்கெல்லாம் உயர்ந்தவங்க உலகத்துல. அப்போ அப்படிப்பட்ட மனிதன் தான் கடவுளுக்கு சமமானவன், உயர்ந்தவன் உலகத்துல. ஜாதியை வச்சுக்கு நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன்னா அவன் அவளை மடத்தானம் எதுவும் இல்லைன்னு என்னுடைய அபிப்பிராயம்பா. ஏன்னா
ம்
ஜாதின்றது எதுக்கு வச்சுக்கிற? உன் உடலுக்கு வச்சுக்கிறியா, உயிருக்கு வச்சுக்கிறியா?
உடலுக்கு தான்.
அப்ப உயிர் என்ன பண்ணுச்சு சொல்லு? உடலுக்கு வச்ச ஜாதி செத்து போச்சு. நாயக்கர் செத்துட்டாரு, ஐயர் செத்துட்டாரு, மொழியார் செத்துட்டாருன்னு சொல்றியா? போனான்டான்றிய. அப்ப எங்க போச்சு உன் ஜாதி சொல்லு? அதனால ஜாதின்றதே கிடையாது சாமி. அவன் மனம் சுத்தமா உயர்ந்திருந்தா அவன் உயர்ந்தவன், அவன் மனம் வேக்காலமா தாழ்ந்திருந்தா அவன் தாழ்ந்தவன் சாமி. இல்ல உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இப்படிதான் பார்க்கணுமே தவிர ஜாதியில உயர்ந்தவன் தாழ்ந்தவனே கிடையாது. எல்லாரும் மனுஷன், எல்லாரும் பிறந்தோம், எல்லாரும் சாக போறோம்.